Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். ஏசாயா ஒன்பது வசனம் ஆறு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு அதிசயம் தேவைப்படுகிறது. ஒருவேளை இந்த பண்டிகை நாளில் நீங்கள் ஒரு துக்கத்தை, சோகத்தை சந்தித்து கொண்டிருக்கலாம். எந்த காரியத்தில் உங்களுக்கு ஒரு அதிசயம் வேண்டும்? இயேசுவின் நாமத்தினாலே எங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பான்னு கேளுங்க, அவர் செய்வார். ஆமீன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.